இன்னைக்கு என்ன சட்னி வைக்கலாம் நைட்டு?
நைட்டு வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு கார சட்னி வைக்க போகிறேன். சப்பாத்தி மாவு வேறு பிணைஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கிறலாம், தோசைக்கும் சாப்பிட்டுக்கிறலாம். அதுக்குத்தான் உரப்பாக காட்டமாக இருக்கட்டும்னு நீங்கள் சட்னி வைக்க போகிறேன். இந்த ஒரு நான் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகா ப ஒம்பது மிளகாய்க்கு மேலே சுடுதண்ணி தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இந்த மிளகா இதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு இந்த இந்த புளி கொஞ்சோண்டு புளி இதையும் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதே தண்ணி ஊற்றலாம்.
அதே தண்ணியை ஊற்றி அடிக்கணும்.
நம்ம இந்த தக்காளி வேறு வச்சுருக்கோம் பாரு, இதையும் தக்காளியும் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக முத அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அரைச்சிக்கிட்டு வந்து அப்புறந்தேன் நம்ம வந்து தாளிக்கணும். இந்த தக்காளி தண்ணியே போதும், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா நைஸாக புளி தக்காளி மிளகா மூணையும் அரைச்சிக்கிடுவோம். தக்காளி பழம் மிளகா நம்ம வந்து புளி மூணையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டாச்சு. சூப்பராக அரைவிட்டுருச்சு பாரு, எப்படி இருக்குது பத்தியா?
இந்த ரெட் கலர்ல இருக்கு.
ஆமாம், அதே காட்டமாக சூப்பராக இருக்கும். தோசைக்கு இட்லிக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கிடுவோம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம் பாரு. இதுக்கு இந்த சட்டிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றணும், அப்போத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு கரண்டி எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் இந்த கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போடுவோம். பொரியவும் ரெண்டு மூணு கொஞ்சோண்டு வெந்தயம் தான் போடணும். அது வெந்தயம் போட்டால் கொஞ்சம் க நல்லா இருக்கும். காரமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடு வந்து நான் நல்லா நச்சு வச்சுருக்கேன் பாரு, முழுசு முழுசாலாம் போடக்கூடாது. வெள்ளைப்பூடு இந்த மாதிரி நச்சு வச்சுக்கிட்டு இந்த நல்லா பொரிஞ்சிருச்சு. இது ஒரு பத்து இருபது வெள்ளைப்பூடு இருக்கும். அந்த போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கவும் அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் இந்த இந்த அதுக்கு இந்த கருவேப்பிலை முக்கியம் போடணும். கருவேப்பிலை போட்டாதான் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு வதங்கிட்டு சின்ன வெங்காயம் இந்த ஒரு பத்து இருபது வெங்காயத்துக்கு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா வதங்க வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதோட சேர்க்கணும்.
பேஸ்ட்டு.
ஆமாம், பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். ரொம்பவும் கருகிற அளவுக்குலாம் வதக்கிடக்கூடாது. இந்த ஒரு எவ்வளோ மணமாக இருக்கும். வெள்ளைப்பூடு போட்டது பாரு, சூப்பராக வாடை அடிக்குது. இந்த பாருங்க, இப்போ நல்லா வெள்ளைப்பூடு நம்ம போட்ட சின்ன வெங்காயமும் சூப்பராக நல்லா ரெட் சிகப்பு கலரில் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு மேலேயும் வதங்க விடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, இதோ இதோட சேர்த்துடணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சிடணும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த மக்கம் அடிச்சிருக்கோம்ல அந்த மிக்சி சாறு அதில் லேசாக இப்படி கழுவி இந்த தண்ணி அளவு தான் ஊற்றணும்.
ஊற்றி நல்லா சுருள சுருள சிம்முலையே அதை வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இந்த சட்னியை வந்து நல்லா வத்த விடணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு இந்த பாருங்க, நான் தான் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுறேன்.
நாங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் செய்கிறோம்.
ஆமாம், இதை வந்து சிம்மில் போட்டுத்தேன் சிம்மில் போட்டே நம்ம சுருள சுருள கிண்டுனோம்னா அதில் ஊற்றிருக்க எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
நீங்கள் நிறையா செய்யணும்னா எல்லாமே நிறையா சேர்த்துக்கலாம்.
இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியாகவும் இருக்கும். சிம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம சட்னியில் ஊற்றின எண்ணெய் நல்லெண்ணெய் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதை வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு கூட ரெண்டு நாளைக்கு கூட நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சூடு பண்ணி சூடு பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். சலிக்கவே சலிக்காது, ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். ஏன்டா இதில் வந்து நம்ம புளி தக்காளி பழம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அதோடையும் வெள்ளைப்புடு அவ்வளோ சூப்பராக வெள்ளைப்புடு பூரா நல்லா வெந்து நல்லா இருக்கு பாருங்க சட்னி. எனக்கு தெரிஞ்ச கார சட்னி இன்னைக்கு வச்சுருக்கேன். இந்த இதே மாதிரி பட்டை மிளகா வரமிளகா ஊற போட்டு வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா கல்லில் வச்சு தட்டி இந்த மாதிரி சட்னி செஞ்சு இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.